என்ன பண்ண போறீங்க?
மேடம் மேடம் தொடர்ந்து பேசலாம்.
புரியல.
இல்ல ஹிந்துல இருந்து முஸ்லீமா மாறினவங்களோ கிறிஸ்டினா மாறினவங்களோ இல்ல எங்களை கட்டாயமா மதமாற்றம் பண்ணாங்கன்னு யாராவது சொல்லியிருக்காங்களா? இல்ல அந்த மாதிரி மாறினவங்களுக்கு இல்ல பணம் கொடுத்து தான் மாத்துனாங்கன்னு நீங்க சொல்ல முடியுமா? ஏன் இந்து இந்து மதங்கள் இந்து மத அமைப்புகள் மட்டும் இந்த செயலை ஈடுபடுது?
கட்டாயம் சொல்ல முடியும், கட்டாயம் சொல்ல முடியும். இவங்க வந்து சொல்றாங்களே என்னமோ பணத்துக்காகன்னு, பம்பாயில குண்டு வச்சா ஒரு குண்டு வச்ச கொலகாரன் ஐம்பதாயிரம் ரூபாய் என் குடும்பத்துக்கு தர்றேன்னு சொன்னாங்க, அதனால நான் பாகிஸ்தான்ல இருந்து வந்தேன்.
பயங்கரவாதி எப்படிங்க சமூகத்தோட அவன நாங்க கண்டிக்க அவன் பய அருமையான கேள்வி.
அந்த குண்டு வெடிப்பை நீங்க கண்டிச்சீங்களா? தொப்புள் கொடி உறவுன்னு சொல்றீங்களா நீங்க? Tamil சார், இவர் இவர் ஹாஜா மீன் சொல்றது நான் ஒரே ஒரு
நன்றி நன்றி தோழர் கேட்கிறாரு.
உண்மையா ஒரு பயங்கரத்தை தான்
சொல்லிடுறேன். இவர்
அருமையான கேள்வி, அருமையான
சொல்றாரு.
சார் ஒரே விஷயம், இவர் தமிழர் தானே?
கேள்வி. இல்ல இல்ல அவரை நான் பாராட்டுறேன், நான் பாராட்ட பாராட்டுறேன்.
இவர் தமிழர் தானே? தானே நீங்க தமிழர் தானே? தமிழர் திருவிழாக்களை நீங்க என்னைக்காவது கொண்டாடி இருக்கீங்களா?
நாங்க கொண்டாடாம யாரு கொண்டாடுவது?
தமிழருடைய அடையாளங்களை நீங்க பண்ணிருக்கீங்களா?
இல்ல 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 ஒரு கேள்விக்கு ஒரு கேள்விக்கு நான் பதில் சொல்றேன்.
சொல்லுங்க, அதற்கு முதல்ல பதில் சொல்லுங்க.
சொல்லுங்க.
அன்பு சகோதரர் ஒரு கேள்வி, குண்டு வச்சவனை கண்டிக்கிறார். குண்டு வைத்தவர்களை நீங்கள் கண்டித்தீர்களா? ஐம்பதாயிரம் பணத்துக்கு அப்பாவி மக்களை கொல்றானே முஸ்லீம் பேரை வச்சுக்கிட்டு அவனை கண்டித்தீர்களா என்று கேட்டார். நியாயமான கேள்வி, உங்களை பாராட்டுறேன்.
நன்றி.
அந்த அவனை அயோக்கியன் என்று சொல்கிறேன். அவனை நீங்கள் என்ன தண்டனை வேண்டுமானாலும் கொடுங்கள் என்று சொல்கிறேன். காந்தியை கொன்ற கோட்சே அயோக்கியன் என்று இங்கே சொல்லுங்கள்.
காந்தி அது
காந்தி
ஏன் தேசபக்தர் என்று சொல்றீங்க?
கோட்சே சொல்லிருச்ச, காந்தியை கொன்ற கோட்சே நான் சொல்லவே இல்லையே.
அயோக்கியன் சொல்லுங்க.
யார் நாயா சொல்லணும்?
காந்தி
நாத்துராம் கோட்சே
நாயா சொல்லணும்?
பார்த்தீர்களா?
ஆ அத
இப்போது
நாயா சொல்லணும்?
சொல்லுங்க.
அம்பலப்பட்டார்கள் அல்லவா? இப்பொழுது
நாயா சொல்லணும்?
இங்க பாருங்க,
அம்பலப்பட்டார்கள் அல்லவா?
கோயம்புத்தூர்ல குண்டு வச்சவன அயோக்கியன் சொல்லட்டும், துரோகின்னு சொல்லட்டும், தீவிரவாதின்னு சொல்லட்டும், வெள்ளையப்பனா சுரேஷ்குமாரா ஆடிட் ரமேஷ கொலை செஞ்ச கொலைகாரனை தூக்கிலிடுன்னு சொல்லட்டும், பன்னா இஸ்மாயில தூக்கில போடுன்னு சொல்லட்டும், அப்ப நான் ஒத்துக்கிறேன்.
குண்டு குண்டு வைத்த அயோக்கியன், அயோக்கியன், தீவிரவாதி. தூக்கிலிடுங்கள், தூக்கிலிடுங்கள். அவர் சொன்னா கூட நான் தூக்கிலிடுங்கள்.
இல்ல நீங்க சொல்லக்கூடிய எல்லாத்துக்கும் அவர் சரின்றாரு.
அவன் அயோக்கியன், அவன்
நீங்க சொல்லக்கூடிய எல்லாத்துக்கும் அவர் சரி.
அது வந்து இவங்க சொல்ற ஒரு விஷயம் வந்து சொல்லுங்க,
கொலைகாரன். நான் சொல்றேன். இல்ல இல்ல நான் வந்து
இருங்க இருங்க, அவர் சொல்லட்டும்.
வாங்க வாங்க பேசுவோம்.
நான் Tamil Nadu முஸ்லிம் முன்னேற்ற கழகத்துடைய மாநில செயலாளர்.
சுருக்கமா சுருக்கமா சார், சுருக்கமா.
நான் சொல்றேன், வெள்ளையப்பனையோ சுரேஷையோ அப்பாவி இந்து முன்னணியினுடைய நிர்வாகிகளோ கொலை செஞ்ச அயோக்கியன், கொலைகாரன், திருடன், அவனை கொலை செய்யுங்க, தூக்கிலிடுங்க.
எந்த மதத்தா இருந்தாலும் தப்பு செஞ்சவங்களும் கண்டிங்க.
அவனை நான் கண்டிக்கிறேங்க. நான் கேட்கிறேன், இந்திய நாட்டின் தந்தை அண்ணல் காந்தியடிகளை கொலை செய்த கோட்சே அயோக்கியன், திருடன். அவனை இயக்கிய தத்துவம் அயோக்கியதனமானது. அந்த தத்துவம் வேறறுக்கப்பட வேண்டியது. சொல்லுங்க,
தத்துவத்துக்கு தத்துவத்துக்கு கோட்சேக்கு சம்பந்தமே கிடையாது.
ஒத்துக்கிறீங்களா? தேசபக்தன்னு உங்க ஆள் சொல்றாரு
சொல்லுங்க.
தத்துவத்துக்கும் கோட்சேக்கு சம்பந்தம் கிடையாது, எங்களுக்கு விஷயம்
பார்லிமெண்ட்ல.
நான் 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 இயக்கத்தின் நிர்வாகி சொல்றேன்.
கிடையாது.
பிஜேபி எம்பி வந்து அவரை சாட்சி மகராஜ் பிஜேபி எம்பி மகாத்மா காந்தியை கொன்ற நாத்துராம் கோட்சே தேசபக்தர்ன்றாங்க.
யாரு யாரு? ம் அது பொய்யுமா? தவறான தகவல். அது பொய், தவறான தகவல்,
நீங்க அதே தான் சொல்றீங்க. அது தப்புன்னு ஒத்துக்கிறீங்களா?
இல்ல நீங்க சொல்லுங்க, நீங்க சொல்லுங்க.
பொய், தவறான தகவல்.
பாருங்க, இல்ல இல்ல, ஒரு இஸ்லாமியர்
இல்ல இல்ல காந்தியை கொன்றவன் அயோக்கியன்னு சொல்லுங்க.
நான் சொல்ல முடியாது,
இல்ல
இல்ல, நான் ஒரே ஒரு விஷயம், ரெண்டு ரெண்டு
நான் சொல்ல முடியாது,
இல்ல இறுதியான
பேர்த்தையும் நான் சொல்றேன், ரெண்டு பேர்த்தையும்
நான் என்னுடைய கருத்தை நான் சொல்ல
நேரத்துல
இருங்க,
முடியாது.
இருக்கோம், இறுதியா இறுதியான நேரத்துல
கேட்கட்டும்.
ஒரு நிமிஷம் ஒரு நிமிஷம் சார், ரெண்டு
இருக்கோம்.
அவங்க
பேர்த்தையும் நான் கேட்கிறேன். இவர் ஒரு இஸ்லாமியர், ஒரு Islam கழகத்தை சார்ந்தவர். அவர் சொல்றாரு தப்பு செஞ்சவங்க யாரா இருந்தாலும் இஸ்லாமியனா இருந்தாலும் தண்டி அவனுக்கு கண்டனம் அப்படிங்கிறாரு. நீங்க மட்டும் அண்ணல் காந்தியடிகளையே கொன்னவர அந்த கோட்சே அவர் தேசபக்தர்னு இங்கேயும் சொல்றீங்க, உங்க ஆளு பார்லிமெண்ட்லயும் சொல்றாரு.
இப்ப நீங்க தான் தேசபக்தர் சொன்னீங்க, நீங்களும் சொல்றீங்களா என்ன?
அத வாபஸ், அது அதாவது வாபஸ் நீங்க சொல்றீங்க, வாபஸ் வாங்க நீங்க தயாரா?
இல்ல இப்ப நீங்க இல்ல இல்ல
நீங்க இங்க
சார்,
கோட்சேயை இயக்கிய தத்துவம் அயோக்கியத்தனமானதுன்னு சொல்லுங்க.
சொல்லுங்க, நீங்களாவது வாபஸ் வாங்குங்க.
அயோக்கிய தத்துவமே கிடையாதுங்கிறேன்.
இல்ல அதாவது மதமாற்றம் அப்படின்ற விஷயம் குறித்து பேசணும்னா இவ்வளவு
மத மாற்றத்தை பேசுவோம்.
இல்ல இல்ல நீங்க தோழர்
விஷயங்கள் இருக்கிறது. இல்ல நீங்க சொன்ன கருத்துக்கள் எல்லாம் ஆஜா
இதுலயே நீங்க எக்ஸ்போஸ் ஆயிட்டீங்க,
ஒண்ணு ஆகல.
ஒத்துக்கிட்டாரு.
ஒன்னும் ஆகல.
இருந்தாலும் இருந்தாலும் அவர் சொன்ன
இதுக்கு இதுக்கு
பிஜேபி
கருத்துக்களை
நீங்கள் தீர்வு காணுங்கள்.
எக்ஸ்போஸ் ஆயிடுச்சு.
உங்களால ஏற்ப